அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். Bigg Boss season eight தமிழ்நாட்டுல மக்களால் இன்னும் பெரிதாக கொண்டாடப்படுகிற ஒரு டிவி ஷோனா அது Biggboss. அந்த பிக் பாஸ்ல பல விமர்சனங்கள், பல கருத்துக்கள், பல மோதல்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கும், இன்னொருத்தருக்கு இன்னொருத்தர் பிடிக்காது, இப்படி என்று பல ஆர்மிக்கெல்லாம் உருவாக்கி அது மிகப்பெரிய அப்படியே ஒரு இன்னமும் சக்சஸாவே போயிட்டு இருக்கிற ஒரு நிகழ்ச்சி. ஆனால் இந்த முறை ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்னு Biggboss அந்த சீசன் எயிட்டை வந்து விஜய் டிவி ரொம்ப இதுவா ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கும்போது ஆள் எப்பவுமே புதுசா தான் வருவாங்க Biggboss வீட்டுக்குள்ள, ஆட்டம் எப்படி புதுசா இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது நமக்கு நிச்சயமாக இந்த Biggboss சீசன் எயிட் ஆட்டம் ரொம்ப புதுசாகத்தான் இருக்கும் அப்படி என்பதற்கு ஒரு நம்பிக்கை அப்படின்னு பார்த்தா அது Vijaysethupathi அவர்கள். Vijaysethupathi அவர்கள் ஒரு நடிகன் என்பதை தாண்டி அவர் வந்து பார்த்தா அவர் ஒரு சராசரி மனிதன், ஒரு நடிகன், தான் ஒரு கலைஞன் அப்படி என்கின்ற ஒரு திமிரை தலைக்கு ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனிதன். அதாவது ரொம்ப சர்வசாதாரணமாக பேசக்கூடியவர், விமர்சனங்களுக்கு ஒருபோதும் அஞ்சாதவர், விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர், விமர்சனம் செய்வதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது. அந்த விமர்சனத்தை அவர் சரியாக சொல்லியிருந்தால் அதை எடுத்துக்கொள்ளலாம், தவறாக இருந்தால் அவருடைய புரிதல் தவறாக இருந்தால் அதை பற்றி நாம் கவலைப்பட தேவைய அவசியம் இல்லை அப்படி என்று ரொம்ப புரிதலோடு ரொம்ப மெச்சூரிட்டியோடு இருக்கக்கூடிய ஒரு நபர் Vijaysethupathi. அவர் இந்த நிகழ்ச்சியை வந்து தொகுத்து வந்து வழங்குறாரு. பொதுவா பிக் பாஸ்லாம் ஷோ ஆரம்பிச்சு ஒரு ஒரு வாரம் கழிச்சு ஒரு பத்து நாள் கழிச்சு தான் ஆட்டமே சூடு பிடிக்கும். ஆனால் இந்த முறை Biggboss நிகழ்ச்சியை ஆரம்பிக்கும் போதே இது என்னடா இது அப்படி என்று அதாவது புருவத்தை உயர்த்த வைத்த ஒரு சம்பவமாக கூட சொல்லலாம். அதை சம்பவம் என்று சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை, ஒரு நல்ல நிகழ்வு அப்படி என்றே நான் சொல்வேன். அதாவது Vijaysethupathi அவர்களுக்கும் இயக்குனர் நடிகர் ரஞ்சித் அவர்களுக்கும் அவருக்கு ரெண்டு பேருக்குள்ள நடைபெற்ற ஒரு நல்ல கான்வர்சேஷன். அதாவது ஒரு விவாதம் ஒரு போட்டி அப்படின்னு வரும்போது ஒருத்தர் ஜெயிச்சு இன்னொருத்தர் தோக்கிறது அதுக்கு பேர் முழுமையான வெற்றி அல்ல. ரெண்டு பேருமே ஜெயிக்கணும், ஒருத்தர் மட்டும் ஜெயிக்கிறது வெற்றி அல்ல அப்படி என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம்னா இந்த நிகழ்வை வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா மிகப்பெரிய சர்ச்சை, மிகப்பெரிய விமர்சனங்கள் ரஞ்சித் அவர்கள் மீது நானே கூட வைத்திருக்கிறேன். இந்த கவுண்டம்பாளையம் படம் வரும்போது அவர் நல்ல நடிகர், நல்ல கதாபாத்திரங்களை ஏற்று நடித்த ஒரு நடிகர். மனுஷன் தவறு செய்வது இயல்பு, ஆனால் அதை திருத்திக் கொள்வது மனிதனுடைய நல்ல பண்பு. அப்படி ஒரு மேடை அவனுக்கு அமைய வேண்டும். அப்படி அந்த மேடையை ரஞ்சித் அவர்களுக்கு Vijaysethupathi அவர்கள் அமைத்து கொடுத்திருக்கிறார் என்றே இந்த நிகழ்வை நான் பார்க்கிறேன். நான் தேவைப்படணும் தமிழ்ல வந்து Vijaysethupathi அவர்கள் வைத்து செய்த சம்பவம், கதறிய ரஞ்சித் அப்படின்னு பல தம்ப்நெயில்ல செட் பண்ணியிருக்கலாம். இதையே வேறு பார்வை கொண்டும் நான் விமர்சனம் செய்யலாம். ஆனால் மனுஷனோட குணம் என்பதை தவறு செய்வதுதான். தவறு செய்யாதவன் மனிதனே இல்லை. தவறு செய்யல அப்படின்னு ஒருத்தரை கை தூக்க சொன்னா கூட உலகம் முழுக்க ஒரு ஆள் கிடையாது. அப்படி இருக்கும்போது ரஞ்சித் அவர்கள் ரொம்ப நேர்மையாக Vijaysethupathi அவர்களிடத்தில், இல்ல நான் ஒரு விதையை போட்டேன், ஆனா அது வந்த மரம் வேற அப்ப அப்படின்னு சொன்ன விதமாகட்டும், அது மட்டும் இல்லாமல் நான் அந்த தவறை உணர்ந்துட்டேன், நான் தவறை உணர்ந்து விட்டேன் எப்ப அப்படின்னு ஒருத்தர் சொல்லும் போது அவர் உண்மையாக உணர்ந்தாரா, இந்த நிகழ்ச்சிக்காக போய் சொல்றாரா அப்படி என்பதை நாம் நூறு நாட்கள் மக்கள் நீங்க பார்க்க போறீங்க, நீங்க வந்து முடிவு செய்ய போகிறீர்கள். ஆனால் அந்த வார்த்தை அந்த மேடையில் வருவதற்கு எவ்வளவு நாளானது அப்படி என்பது நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஏன்னா அவர் கொடுக்குற பேட்டி எல்லாமே ரொம்ப பிடிவாதமாக ரொம்ப ஆணித்தரமாக பேசிக் கொண்டிருந்த ஒரு நபர் Vijaysethupathi அவர்கள் ரொம்ப கோபமாவோ ரொம்ப ஹார்ஷாவோ ரொம்ப ஒரு மாதிரி அவர் நக்கல் நையாண்டி எல்லாம் பண்ணல, ரொம்ப சர்வசாதாரணமாக போற போக்கில் தான் கேட்கிறார். உங்களுடைய படம் பீஷ்மா ரொம்ப அழகா இருக்கும், அருமையாக இருக்கும், நல்ல படம் எடுத்திருக்கீங்க, ஏன் அதுக்கப்புறம் படம் எடுக்கல, நானே உங்களை பல தடவை கேட்டிருக்கேன், அதற்கும் கவுண்டம்பாளையத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்ன, நீங்கள் கற்றுக்கொண்டது என்ன அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேள்வியை எழுப்பி அவர் மூலமாகவே அவருடைய தவறை உணர வைத்த அந்த தருணம் இரண்டு பேருக்குமான வெற்றியாகத்தான் நான் பார்க்கிறேன். சில தோழர்கள் நினைக்கலாம் அவர் எப்படி ஒரு நாள்லயே திருந்தி இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. மனுஷன் தப்பு பண்றதே அந்த ஒரு நொடியில தான். அவர் திருந்தி விட்டார் அப்படின்னு சொல்லி என்னால முழுமையாக சொல்லவும் முடியாது. அது நிகழ்ச்சிக்காக அவர் பண்ற ஒரு ட்ரெண்டா கூட இருக்கலாம், இல்லையில் உண்மையிலேயே அவர் திருந்தி இருக்கலாம், அது அவருடைய மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு கான்ட்ரவர்சி இருக்கிற ஆளு Biggboss ஷோக்குள்ள போறாரு, அவருடைய மனநிலை என்ன அப்படி என்பதை முதல் நாளே அந்த ஷோல நிக்க வச்சு அவரை வந்து கிளியர் பண்ணி உள்ள அனுப்புனார் இல்லையா Vijaysethupathi அவர்களுடைய அந்த மனசு, அவர்களுடைய அந்த நேர்மையான பார்வை, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டாவது, பல பேர் இப்படித்தான் தப்பு செய்யறாங்க, நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயம்தான் சரியான விஷயம் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக அதே நிலையில் நிற்பது. ஆனால் காலம் அவர்களுக்கு வந்து பாடத்தை சொல்லிக் கொடுக்கும் போது இல்லை நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு அவர்கள் உணர்கிற அந்த தருணம், அந்த தருணமாக கூட அந்த Biggboss மேடை ரஞ்சித் அவர்களுக்கு இருந்திருக்கலாம் அப்படி என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆக Vijaysethupathi அவர்கள் இந்த Biggboss சீசன் எயிட்ல நிறைய கண்டென்ட் நமக்கு கொடுப்பாரு என்பது மட்டும் நமக்கு தெரியுது. அதுவும் அவர் கொடுக்குற கண்டென்ட் சமூக ரீதியாக இந்த சமுதாயத்துக்கு தேவையானதாக இருந்தால் மட்டும் நம்முடைய சேனல்ல வந்து அதை நிச்சயம் விமர்சனம் செய்வதோ அல்லது அதை பதிவு செய்வதோ அப்படிப்பட்ட நிகழ்வுகள் இருக்கும். அதாவது சாதி, மதம், இனம், மொழி கடந்து மனிதனாக ஒரு மனிதனை நாம் எப்போது பார்க்க ஆரம்பிக்கிறோமோ அப்போதே இந்த சமூகம் முழுமையான வளர்ச்சியை அடைந்துவிடும். இது ஒட்டுமொத்தமாக நடக்குமா என்றால் அது நடக்காது. என்னிலிருந்து உங்களில் இருந்து ஒவ்வொருத்தரும் தன்னை வந்து மாற்றிக்கொள்ளும் போதுதான் சமூக உருமாற்றம் அடையும், சமூக நீதியும் வளம் பெறும் அப்படி என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு இன்னும் துணிவோடு தைரியத்தோடு, அதாவது எதற்கும் அஞ்சாமல் Vijaysethupathi அவர்கள் இந்த நிகழ்வை தொகுத்து வழங்க வேண்டும் என்றும், ரஞ்சித் அவர்களுக்கு என்னுடைய வந்து அதாவது வாழ்த்துக்கள். அதை வந்து விமர்சனம் எப்படி வேணாலும் இருக்கலாம், தவறு செய்வது மனிதனின் இயல்பு. ஆனால் நீங்கள் அந்த தவறை நான் உணர்ந்து விட்டேன், கவுண்டம்பாளையம் என்ற படத்தின் மூலம், அந்த சர்ச்சையின் மூலம் நான் பல உண்மைகளை தெரிந்து கொண்டேன் அப்படின்னு வாய் பேச்சில் மட்டும் இல்லாமல் நீங்கள் இருக்கிற அந்த நாட்களையும் நேர்மையாக இருந்தால் உங்களையும் இந்த சமூகம் கொண்டாடும், உங்களை திட்டின நானே கூட உங்களை வாழ்த்தி பேச வாய்ப்பு இருக்கும் அப்படி என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சமூகமாய் இருப்போம், சமூக நோக்கத்தில் நல்ல மனிதனாய் இருப்போம் அப்படி என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.